வணக்கம்ங்க. AK Kumar Real Estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு பூமி உள்ளேங்க. கரெக்டாக ஒரு 100 அடி உள்ளே வந்தோம்னா 20 அடி பாதைங்க. இதில் உள்ளே வந்தோம்னா இந்த 40 சென்ட்டுக்கு வந்துடலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே இருக்குதுங்க. பாருங்க, இது இந்த வழியே அந்த பாதை வழியே உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோசியபிள் தேனுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்தால் எல்லாம் பூமி வாங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பூமியை தாராளமாக வாங்கலாமுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா 4 சதுக்கமாக இருக்குங்க. ஒரு சைடு கம்பி வேலி இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் அந்த 20 அடி பாதைங்க. இந்த பூமி பார்க்குறாருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.